தமிழக முதல்வர் அவர்களே, முதல்வர் அலுவலக அதிகாரிகள் மற்றும் கூடியுள்ள நண்பர்கள் அனைவர்களே, திரு மா சுப்பிரமணியம் அவர்களே, கனகத் சிங் ஹெல்த் செக்ரட்டரி அவர்களே, நம் இந்திய திருநாட்டின் நவீன கண் மருத்துவத்தின் அடையாளமாக திகழும் சங்கர நேத்ராலயாவின் சேவை நம் வட சென்னை மக்களுக்கும் கிடைக்கும் வகையில் ஒரு புதிய வரலாறு கலைஞர் நூற்றாண்டு விழா கொண்டாடப்படும் வேளையில் இன்று ஆரம்பமாகிறது. தண்டையார்பேட்டை திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் வட சென்னையின் அடையாளமாக இருந்த அகஸ்தியா திரையரங்கு வளாகம் அகஸ்தியா டிஎன்கே சங்கர நேத்ராலயாவாக அவதாரம் எடுத்திருக்கிறது. எங்களது நன்றி சார், குடும்பத்துக்கு எங்களது நன்றி. அதற்கு அடிக்கல் நாட்டும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்களை சமர்ப்பித்து முதல்வர் அவர்களையும் மற்றும் அலுவலர்களையும் எங்கள் நிறுவனர் டாக்டர் பத்ரிநாத் ஆசியுடன் சங்கர நேத்ராலயம் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி.
Sankara Nethralaya is taking patient care to North Madras, an underserved area with an urgent need for quality and affordable eye care. Medical Research Foundation and Agastya Charitable Trust have joined hands to set up the proposed ophthalmic facility in Tondiarpet. Phase 1 of the branch will be built on 50,000 square feet. The planned facility will cater to the following subspecialties: cataract, cornea, vitreoretina, uvea, oculoplasty, glaucoma, and neuro-ophthalmology. The planned ophthalmic facility will cater to the people in North Chennai up to Gummidipoondi and beyond. The facility will come up at new number 231 and 232 Tiruvottiyur High Road, Periyar Nagar, Tondiarpet, Chennai 81.
அடுத்து நன்றியுரை.
தமிழக முதல்வருக்கு நன்றி.
உலகளாவிய கண் மருத்துவம் வடசென்னை மக்களுக்கும் கிடைக்கும் வகையில் இந்த உயர் கண் மருத்துவமனையை TNK Agastya என்ற பெயரில் அமையவிருக்கிறது. அதற்கு முதல்வர் தன் பொற்கரங்களால் அடிக்கல் நாட்டி இன்று துவங்கி வைத்துள்ளார். ஏற்கனவே எங்களுடைய இலவச மருத்துவ குழுமம் ஆலந்தூரில் இவர் தொடங்கி வைத்து மிகவும் அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதே முறையில் இந்த ஹாஸ்பிட்டலும் மிகவும் சீரிய முறையில் தொடங்கி உயர் மருத்துவத்தை வடசென்னை மக்களுக்கு வழங்கும் என்று எதிர்பார்க்கிறோம். முதல்வர் அவர்களுக்கும் முதல்வர் அலுவலர்களுக்கும் health secretary and health minister எல்லாருக்கும் எங்கள் நன்றி கலந்த வணக்கங்கள். Thank you sir.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மனு முதலமைச்சர் இந்த இனிய நிகழ்ச்சியில் வரவேற்று கண் மருத்துவத்தில் சிறந்தவராகவும் சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனையினை நிறுவி சிறந்த கண் மருத்துவ சேவைகளை மக்களுக்கு வழங்கி வரும் கண் மருத்துவத்தில் உயர்கல்வியின் மூலம் சிறந்த கண் மருத்துவர்களை உருவாக்கியவருமான மருத்துவர் SS doctor Badrinath அவர்களுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் ஹேடோஸ் சாலை முதல் வாலஸ் கார்டன் 2வது தெரு வரை உள்ள பைக்ராஃப்ட்ஸ் கார்டன் சாலைக்கு புதிதாக பெயர் சூடப்பட்டுள்ள மருத்துவர் SS Badrinath சாலை என்கிற பெயர் பலகையை மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை திறந்து வைக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு மற்றும் இங்கே வந்திருக்கும் டாக்டர் சுரேந்திரன் மற்றும் சங்கர் நேத்ராலய மருத்துவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி சார். Thank you.
மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு MK Stalin அவர்களே, சென்னை ஆணையர், மாநகராட்சி அதிகாரிகளே, ஆணையர் அவர்களே, அனைவருக்கும் நற்காலை வணக்கம். இந்த ரோடு வந்து ரொம்ப நாஸ்டாலஜிக் மெமரிஸ். எப்படின்னா, அந்த வெலிங்டன் ஹாஸ்பிட்டல் அக்வயர் பண்ணும்போது கலைஞர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது 1999ஆம் ஆண்டு. அதனால் இந்த ரோடு வந்து ரொம்ப சங்கர நேத்ராலயக்கு, எங்கள் ஆசான் டாக்டர் பத்ரிநாத்துக்கு ரொம்ப இந்த இன்வால்மெண்ட்டான ரோடு இது. ஸோ இதில் வந்து இந்திய தேசத்திலே சென்னைக்கு வர வைத்த எங்கள் நிறுவனர் பத்ரிநாத் அவர்களின் சேவைக்கு ஒரு சிறந்த அங்கீகாரமாக டாக்டர் பத்ரிநாத் சாலை என்று சங்கர நேத்ராலயா இருக்கும் சாலைக்கு அவரது பெயரை சூட்டியமைக்கு எங்களது சிரம் தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றிகளையும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் அனைத்து சென்னை மாநகராட்சி ஆணையர் மற்றும் அலுவலர்களுக்கு சங்கர நேத்ராலயாவின் குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.